விபத்தில் அரசு பேருந்து சிக்கியதாக நாம் அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தேனி அருகே நாகலாபுரத்தில் பிரேக் பிடிக்காததால் தென்னந்தோப்பிற்குள் அரசு பேருந்து புகுந்துள்ளது. அரசு பேருந்தில் சென்ற 3 மாணவிகள் உட்பட 10 பயணிகள் விபத்தில் காயமடைந்ததாக நாம் அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வளைவில் பேருந்தை திருப்ப முயன்ற போது பிரேக் பிடிக்காததால் கட்டுப்பாட்டை இழந்து தென்னந்தோப்பிற்குள் புகுந்தது அரசு பேருந்து. தென்னந்தோப்பில் மரங்கள் மீது மோதியதால் பேருந்தின் முன்பகுதி சேதமடைந்துள்ள அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். விபத்தில் காயமடைந்த 10 பயணிகள் தேனி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தேனி அருகே நாகலாபுரத்தில் பிரேக் பிடிக்காததால் தென்னந்தோப்பிற்குள் அரசு பேருந்து புகுந்தது. அரசு பேருந்தில் சென்ற 3 மாணவிகள் உட்பட 10 பயணிகள் விபத்தில் காயமடைந்ததாக நாம் அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் தேனி செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், இந்த விபத்து குறித்து விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
திவ்யா, பார்த்தோம்னா தேனி மாவட்டத்தில் இயக்கப்படும் பெரும்பாலான அரசு பேருந்துகள் வந்து பராமரிப்பு இல்லாததால பழுதடைந்த நிலையில இயக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த மகளிருக்கு இலவச பேருந்து என்று அறிவிக்கப்பட்டுள்ள இந்த பிங்க் கலர் பேருந்துகள் வந்து பாழடைந்த நிலையிலே வந்து பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டு வருகிறது. இதனால வந்து இந்த பேருந்துகளில் பயணிக்கும் பள்ளி மாணவ மாணவிகள் பெரும்பாலும் வந்து பாதிக்கப்பட்டுட்டு வராங்கன்னு சொல்லி சொல்லலாம். இந்த வகையில தான் இன்று காலை ஓடப்பட்டியிலிருந்து தேனிக்கு சென்று கொண்டிருந்த அரசு நகர பேருந்தானது வந்து சவுந்தரபாண்டியன் என்ற ஓட்டுநர் வந்து இந்த பேருந்தை வந்து ஓட்டி வந்தார். இந்த நிலையில இன்று காலை தாடிச்சேரியிலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு இந்த பேருந்து நாகலாபுரம் நோக்கி வந்து கொண்டிருந்தது. அப்போது இந்த பகுதியில வந்து இந்த வளைவுல வந்து பேருந்து ஓட்டுநர் வந்து இந்த பேருந்தை திருப்ப முயன்ற போது பிரேக் பிடிக்காத காரணத்தினால வந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தென்னந்தோப்புக்குள் வந்து பேருந்து நுழைந்து விபத்து ஏற்பட்டது. தொடர்ந்து இந்த பேருந்து வந்து வேகமாக சென்று தென்னை மரங்கள் மீது மோதியதால வந்து முன்பகுதி கண்ணாடிகள் உடைந்து பெரும் விபத்தானது ஏற்பட்டது. இந்த விபத்துல வந்து பார்த்தோம்னா பயணிகள் வந்து அலறி அடிச்சு ஓடினாங்கன்னு சொல்லி சொல்லலாம். இந்த விபத்தில் வந்து பேருந்தின் முன்பகுதியில் நின்று பயணம் செய்த வந்து தாடிச்சேரி அரசு பள்ளியைச் சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவிகள் 3 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இது தவிர வந்து 10க்கும் மேற்பட்டவர் வந்து சிறு காயங்களோட வந்து அரசு மருத்துவமனையில வந்து சிகிச்சை பெற்றுட்டு வராங்கன்னு சொல்லி சொல்லலாம். இந்த சம்பவமானது இந்த பகுதியில வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பா தேனி மாவட்டத்துல வந்து தொடர்ந்து அரசு பேருந்துகள் வந்து விபத்தில் சிக்குவதும் பழுதாகி பாதியில் வழியிலே வந்து நிற்கிறது வந்து தொடர்கதையாக வருகிறது. இதனால வந்து அரசு பேருந்துகளை நம்பி வந்து பொதுமக்கள் பயணம் செய்ய இயலாத நிலையானது ஏற்பட்டுள்ளது. மேலும் தாடிச்சேரி போன்ற பகுதிகளில் குறிப்பிட்ட சமயங்களில் மட்டுமே இந்த பேருந்துகள் இயக்கப்படுவதால வந்து பேருந்துகளை வந்து தவறவிடும் பட்சத்தில் வந்து மாணவ மாணவிகள், அதே போல வந்து ஆசிரியர்கள், பணிக்கு செல்லும் ஊழியர்கள் ஆகியோர் வந்து சரியான நிலைக்கு வந்து அவர் வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு செல்ல முடியாத ஒரு அவல நிலை ஏற்பட்டு இருக்கு திவ்யா.
விரிவான தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.